நம்ம இனியா சொன்ன பிளான் பண்ணி இப்போது நம்ம யாழினியும் அதுக்கப்புறம் கௌரியும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் இந்த அமுதா இருந்துக்கிட்டு என்னை ஆள விட்டால் போதும் யாழினி, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட கர்ப்பத்தை பற்றியும் சந்தேகப்பட மாட்டேன், இல்லை இனியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லிட்டு நான் நினைக்க மாட்டேன், என்னை இப்படியே விட்டுரு, என்னை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் காப்பாற்று யாழினி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ யாழினியோட காலில் விழுந்து இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழ போகிறாங்க. என்னை எப்படியாச்சும் காப்பாற்று, என் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து பைத்தியக்காரின்னே முடிவு பண்ணிட்டான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம யாழினிக்கும் கௌரிக்கும் என்ன சொல்கிறது என்ன ரியாக்ஷன் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அமுதா அசிங்கப்பட்டது, அவமானப்பட்டது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்கும்போது இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்க வந்து கொஞ்சம் கூட யோசிக்கல, நம்ம இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே இப்படி பண்ணுவாங்க, யாழினியும் கௌரி இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த அமுதா கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கவே இல்லை. இந்த அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு ஒன்று துரத்தணும், இல்லை அப்படின்னா அவங்க வந்து எந்த ஒரு பிளானும் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடுகளையும் செஞ்சிட்ருக்காங்க. கடைசியில் நம்ம நல்ல சிவமே அவங்க தங்கச்சி அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா துரத்துறதுக்கு இவ்வளோ பெரிய பிளானையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காங்க. கடைசியில் அமுதா இருந்துட்டு நேராக யாழினியோட காலில் விழுந்து, யாழினி இங்கே எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, என்னை எப்படியாச்சும் காப்பாற்று, நீ ஒரு பக்கம் என்னென்னமோ சொல்கிற, நீ வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பப்பாளி பழம் தான் சாப்பிட்டுட்டு இருந்த, அதுக்கப்புறம் என் அண்ணனை கூட்டிகிட்டு வந்து பார்த்தா ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது, எனக்கு ஏன் இப்படி வந்து தெரியுதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, ஒருவேளை உண்மையிலேயே எனக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிடுச்சோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அமுதா வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போயிட்டு கடைசியில் நம்ம கௌரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாழினியும் அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருமா அமுதா, நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே உணர ஆரம்பிச்சிட்ட, நீ பைத்தியக்காரியாக வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக மாறுறதுக்குள்ளே அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போயிடு, ஏற்கனவே உன் அண்ணன் இருந்துக்கிட்டு உன் மேலே கொலை காண்டில் இருந்துகிட்ருக்காரு, அதனால் நீ அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பி போயிட்ட அப்படின்னா பிரச்சனையே இருக்காது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அமுதாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாள் போயிட்டு டாக்டர்லாம் செக் பண்ணிட்டு வரலாமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அமுதா இருந்துட்டு நீங்கள் சொல்கிறது தான் உண்மை அண்ணி, நான் வந்து இப்போ என்ன இனிமேல் இங்கே இருக்க போகிறதில்ல, நான் அமைதியாக வந்து இப்போ என்ன மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு போயிடுறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாழினியும் இனியாவுக்கு ஃபோன் பண்ணி நம்ம போட்ட பிளான் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, இனிமேல் அந்த அமுதாவால் எதுவுமே பண்ண முடியாது, அமுதாவால் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே நம்ம இனியாவுக்கு அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருது. இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நல்ல சிவமாமா இதுக்கப்புறம் வந்து அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. யாழினியை கொஞ்சம் நார்மலாக இருக்க சொல்லுங்கள். ஏன்னா அமுதா இருந்ததுனால தான் இத்தனை நாளாக இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தோம். எந்த காரணத்தை கொண்டும் அமுதாவுக்கு மட்டும் யாழினி கர்ப்பமாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரியவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.